சார், நான் வேலை தேடி குடும்பத்தோடு வரணும், தங்கறதுக்கு ஒரு நல்ல இடம் வேணும், அதே மாதிரி சமைக்கிறதுக்கு நானே எங்கள் வீட்டில் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. rainbow tex இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 9486578728. இன்னொரு நம்பர் 7395822127. ரெண்டு நம்பரும் ஸ்க்ரீனில் இருக்குது. தமிழில் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. 9486578728. இன்னொரு நம்பர் 7395822127. இவங்க வந்து rainbow tex அப்படின்னு சொல்லி தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க உங்களுக்கு தேவையான, அதாவது உங்கள் கல்வி தகுதி, அனுபவம், உங்களுடைய வயது, இதெல்லாம் வச்சு என்னென்ன வேலையெல்லாம் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வேலை வாங்கி தரக்கூடிய ஒர்க்கை இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. rainbow tex கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, திருப்பூர் மற்றும் கோவை இங்கே இருக்கக்கூடிய garments ஆடை தயாரிப்பு நிறுவனம் இருக்கு இல்லையா, அப்புறம் இந்த ஸ்பின்னிங் மில் இருக்குது பாருங்கள், நூற்பாலைகள், அதே மாதிரி எம்ப்ராய்டிங் பண்ணக்கூடிய நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து வேலை நிறைய காலி இருக்குது. அதை ஆண்கள் பெண்கள் யார் கேட்டாலும் வாங்கி தராங்க. சரிங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா தங்குமிடம் இலவசமாக பண்ணி கொடுத்துட்றாங்க, மெஸ் வசதியும் இலவசமாக பண்ணி கொடுத்துட்றாங்க. சரி, எனக்கு முன் அனுபவம் இல்லை அப்படின்னு நீங்கள் தயக்கப்பட வேண்டாம். முன் அனுபவம் இல்லாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லையா பரவாயில்ல வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெளியூர் நபர்களுக்கு நாங்கள் முன்னுரிமை தர்றோம், அவங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு தரோம். குடும்பத்தோடு வந்தீங்கன்னா சூப்பர், வாங்க, உங்களுக்கு தங்கறதுக்கு வீடு, சிலிண்டர் தந்துடுறேன். நீங்கள் சமைக்கிறதுக்கு வெளியிலலாம் நீங்கள் போய் கடையிலலாம் போய் செலவு பண்ண வேண்டாம், சிலிண்டர் தந்துடுறோம், வேண்டிய அடிப்படை வசதிகளாக பண்ணி கொடுத்துருவோம், நீங்களே வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லா தங்கிக்கலாம், அதெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி தரோங்கிறாங்க. சம்பளம் 15,000லேருந்து 27,000 வரைக்கும் தராங்க. சரிங்களா? நிறைய பிரிவுகள் இருக்குது. அதாவது செக்கிங் பிரிவு, பேக்கிங் பிரிவு, டெய்லர்கள், ஓவர்லாக் டெய்லர், அதே மாதிரி Singer tailor, quality controller, telecaller, admin work, பெண்களுக்கு வந்து நிறைய office work, data entry, production incharge, merchandise, அப்படி நிறைய ஆண்கள் பெண்களுக்கு எல்லா வகையான வேலைகளும் அவங்க பண்ணித்தராங்க. அனுபவம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி. அது மட்டும் இல்லை, கம்பெனிக்குள்ளேயே இலவசமான மருத்துவமனை வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி கம்பெனிலே இருந்துட்டு மேல் படிக்கிறீங்க, அதாவது நீங்கள் ஒரு மேற்படிப்பு படிக்கணும், நான் படித்ததை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக நான் படிக்கணும், நான் காலேஜுக்கெல்லாம் போகல, இன்னும் படிக்கணும் ஆசை இருக்குது அப்படின்னா கம்பெனிலே படிக்கிற வழக்கத்தையும் அவங்க வந்து படிக்கிற வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை லீவ் கொடுத்து வெளியிலலாம் நீங்கள் போயிட்டு வரலாம், அந்த ஒரு ஃப்ரீடமும் இருக்குது. அதே மாதிரி போனஸ், தீபாவளி அன்னைக்கு போனஸ் நல்லா கொடுத்துருவாங்க. டெய்லருக்கு நீங்கள் வார சம்பளம் வேணும்னாலும் மாத சம்பளம் வேணும்னாலும் உங்கள் பிரியம், வார வாரம் தரதுனாலும் அவங்க தந்துடுவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த rainbow tex வந்து coimbatore, அதே மாதிரி திருப்பூர் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா சிஎன்சி, பிஎம்சி, எம்என்சி garments work க்கெல்லாம் ஆண்களுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது, வாங்க நாங்கள் வேலை வாங்கி தரோங்கிறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு டெலிகாலர் work க்கு நிறைய லேடிஸ் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஃபேமிலியோடு வந்தாலும் சரி, தனியாக வந்தாலும் சரி, எல்லா விதமான வசதியும் அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்க தனியார் வேலை வாங்கிக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் agency ன்னு சொல்லுவாங்க, ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட் agency நிறுவனம். இவங்க உங்களுக்கு பொருத்தமான வேலையை வாங்கி தருவாங்க. சரிங்களா? ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இவங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன வேலை அப்படிங்கிறது பொருத்தமாக இருக்குன்னு பார்த்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய ஆப்ஷன்லாம் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இவங்க மூலமாக வந்து வேலை வாங்கி திருப்தியாக இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம ஃபேமிலி திருப்பூரில் இருக்காங்க, கோயம்புத்தூரில் இருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வரலாம். இவங்க எல்லாமே உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்களோட வேலை வாய்ப்புக்கு உண்டான விஷயத்தை நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? rainbow tex கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாரால வேலை தேடிட்டு இருக்காங்க அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நீட்டாக business எல்லாமே உங்களுக்கு நீட்டாக வருது. உங்கள் மொபைலுக்கு வேணும், இலவசமாக வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வரும்பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்களும் திருப்தியாக ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.